Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ திருச்சியில் மதிமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடந்துச்சு. இதை Stalin Vaiko கலந்துக்கிட்டாங்க. அப்போ Stalin வந்து மேடையில் பேசும்போது கலைஞர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தப்ப Vaiko அவர்கள் வந்து கலைஞரை பார்த்தாங்க. அப்போ அவங்கள கையை பிடிச்சு, நான் எப்படி உங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்தனோ அதே மாதிரி நான் Stalin உக்கும் வந்து கடைசி வரைக்கும் உறுதுணையாக இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டு கலைஞர் அவர்களும் வந்து அழுதுட்டாங்க. இந்த விஷயத்த நான் எப்பயுமே வந்து மறக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் மதிமுக திமுக ரெண்டும் இணைஞ்சு தான் வரக்கூடிய தேர்தலை வந்து நாங்கள் போட்டியிடுவோம் அப்படின்னு உணர்ச்சி பூர்வமாக Stalin வந்து மேடையில் சொன்னாங்க. இதை கேட்டு Vaiko வந்து மேடையிலே கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயம் ரெண்டு கட்சியினரையும் நெகிழ்ச்சி அடைய செஞ்சிருக்கு. அது ஆனால் வரக்கூடிய தேர்தலில் Vaiko க்கு வந்து ஒரு தொகுதி மட்டும்தான் ஒதுக்க முடியும் அப்படின்னு Stalin வந்து முடிவாக இருக்காங்க. ஆனால் Vaiko வந்து மூணு தொகுதிகள் வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா Stalin உம் வந்து பத்து தொகுதியை வந்து காங்கிரஸுக்கு ஒதுக்கிட்டாங்க. இருபத்தஞ்சு தொகுதிகளில் திமுக போட்டியிடணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ மீதம் இருக்க அஞ்சு தொகுதிகளில் கூட்டணியில் இருக்க அஞ்சு இதர கட்சிகளுக்கும் வந்து பிரித்து கொடுக்கறதா தான் முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் Vaiko வந்து தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. Vaiko வந்து என்னதான் Stalin உக்கு வந்து நான் உறுதுணையாக இருப்பேன், Stalin ஐ வந்து முதல்வராக்கி காட்டுவேன் அப்படின்னு உணர்ச்சி பூர்வமாக சொன்னாலும் Stalin ஆல் வந்து ஒரு தொகுதிக்கு மேலே கொடுக்கவே முடியாது அப்படின்னு தீர்மானமாக வந்து சொல்லிட்டாங்க. இந்த விஷயம் Vaiko மதிமுக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.